இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நம்முடைய கல்லூரியின் முதல்வர் பேசுகிற போது, ஏற்கனவே இந்த அரசு நந்தனம் கலைக்கல்லூரி ஒரு பசுமை நிறைந்த பகுதியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேலும் பசுமை சேர்க்கிற வகையில் கூடுதலாக இன்றைக்கு 300 மரங்கள் நடப்படவிருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார்கள். நானும் கூட இந்த நிகழ்ச்சியை இங்கே தொடங்க முன்வந்தபோது ஏற்கனவே அடர்ந்த மரங்கள், வளர்ந்த மரங்கள் ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. பசுமை பரப்பு சென்னையில் இருக்கிற கல்லூரிகளில், ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு கல்லூரிகளில் அதிகமான பசுமை பரப்பை கொண்ட கல்லூரியாகவே இது இருந்து கொண்டிருக்கிறது. இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. என்றாலும் இந்த திட்டத்தை இங்கே ஏன் தொடக்க வேண்டும் என்று நினைத்தோம் என்றால், நந்தனம் கலைக்கல்லூரியில் இந்த மரங்கள் நடுவதன் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற மாணவர்கள், உயர்கல்விக்கு செல்லுகிற மாணவர்களுக்கு மரங்களை நட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குவதற்குத்தான் இந்த நிகழ்ச்சியினை இந்த கல்லூரியின் வாயிலாக தொடங்கி வைத்திருக்கிறோம். நந்தனம் கலைக்கல்லூரியில் தொடங்குவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. இந்த கல்லூரியை பொறுத்தவரை இதனுடைய வரலாற்றை ஏறத்தாழ 1902ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த வரலாற்றை நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். இன்னும் 2 ஆண்டுகள் கழித்து 125வது ஆண்டு விழாவை இந்த கல்லூரி கொண்டாடவிருக்கிறது. இப்படி ஒரு பழம்பெருமை வாய்ந்த இந்த கல்லூரியில் இந்த ஆண்டு முதல் இருபாலரும் பயில்கிற வகையிலான ஒரு திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த மகளிர் சகோதரிகளை, மாணவிகளை வரவேற்கிற வகையில் இந்த பசுமை திட்டத்தை இந்த கல்லூரியில் தொடங்கலாம் என்கின்ற வகையில்தான் இந்த இரு காரணங்களுக்காக இன்றைக்கு இந்த கல்லூரியில் இந்த மரங்கள் நடுகிற நிகழ்வு என்பது நடைபெற்றிருக்கிறது. இங்கே பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னார்கள். மீண்டும் அதையே நான் பேசி நேரத்தை விரயமாக்க விரும்பவில்லை. காரணம், பசுமை சைதை தொடங்கியதிலிருந்து இன்று வரை என்ன செய்திருக்கிறோம் என்பதை இங்கே குறும்படமாக நீங்கள் பார்த்தீர்கள். 2017 ஜூலை 1 அன்று தொடங்கப்பட்டது. இது நாள் வரை 1,20,000 மரங்களை நட்டிருக்கிறது. மரங்களை நடுவது அல்லது நட தருவது என்பது எளிதான காரியம். நட்ட மரங்கள் வளர்கிறதா என்பதை பார்ப்பதும், நட்ட மரங்கள் வளர்ந்திருக்கிறது என்பதில் மகிழ்வு கொள்வதும், நட்ட மரங்கள் தொடர் பராமரிப்பில் இருக்கிறது என்பதை இன்றைக்கு தொடர்ந்து நாம் கண்காணிப்பதும் தான் இந்த பசுமை சைதையின் நோக்கம். அந்த வகையில் பசுமை சைதை திட்டத்தில் இன்றைக்கு 1,20,000 மரங்கள் நடப்பட்டிருக்கிறது என்றாலும், இதில் 50,000 மரங்கள் குறிப்பாக ஹைபிரிட் என்று சொல்லக்கூடிய தென்னை மரங்களும் மாமரங்களும் 50,000 மரங்கள் ஏற்கனவே கஜா புயலினால் பாதிப்புக்குள்ளான டெல்டா மாவட்டங்களில் வணக்கத்திற்குரிய இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்களின் மூலம் சூரப்பள்ளம் என்கின்ற கிராமத்திலும், பட்டுக்கோட்டை சூரப்பள்ளம் என்கின்ற கிராமத்திலும், நெடுவாசல் என்கின்ற கிராமத்திலும், வேதாரண்யத்திலும் இந்த மரங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஆக அந்த 50,000தோடு சேர்த்து தான் 1 லட்சம் மரங்கள் இன்றைக்கு ஏற்கனவே சைதாப்பேட்டையில் நடப்பட்டது. தொடர்ந்து மிக்ஜாம் புயலில் மிஸ்ஸான மரங்கள் என்கின்ற வகையில் ஒரு 5,000 மரங்கள் வைகை புயல் வடிவேல் அவர்களின் வாயிலாக முழுமையாக நட்டு முடிக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது இந்த மரங்களை பொறுத்தவரை ஒரு 300 எண்ணிக்கையில் 15 அடி உயர மரங்கள் வளர்ந்த மரங்களாகவே நந்தனம் கலைக்கல்லூரியில் இன்றைக்கு நடப்படவிருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற கலைக்கல்லூரி மாணவர்களுக்கும், மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கும், பொறியியல் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கும், சட்டக்கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கும், ஏன் 12ஆம் வகுப்பு முடித்து யாரெல்லாம் உயர்கல்வி பயில செல்லுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் நாம் விடுக்கிற வேண்டுகோள், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3.5 ஆண்டுகளுக்கு முன்னால் திமுக கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், தமிழ்நாட்டில் பொதுவாகவே ஒரு நாட்டின் பசுமை பரப்பு என்பது 33% இருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டின் பசுமை பரப்பு என்பது 23.77% இருக்கிறது. இந்த 23.77% இருக்கிற பசுமை பரப்பை 10 ஆண்டுகளுக்குள் 25% உயர்த்துவோம் என்கின்ற வகையில் அறிவித்தார்கள். எல்லோருமே கூட 2.23% உயர்த்துவதற்கு 10 ஆண்டுகள் தேவையா என்கின்ற வகையில் பார்த்தார்கள். ஆனால் இந்த 2.23% என்பது 7.5 லட்சம் ஹெக்டேரில் பசுமை பரப்பை உருவாக்குவது. 7.5 லட்சம் ஹெக்டேரில் பசுமை பரப்பை உருவாக்கினால்தான் இந்த 2.23% உயரும். எனவே இந்த 2.2% உயர்த்துகிற நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த திட்டத்தை தொடங்கினார்கள். தொடங்கியதற்கு பிறகு அவர் முடிவெடுத்தது 25 உயர்த்துவோம் என்று அறிவித்தோம். வேண்டாம், 10 ஆண்டுகளில் 33% பசுமை பரப்பை உயர்த்த வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு திட்டங்களை தீட்டி அந்த வகையில் 260 கோடி மரங்கள் இந்த 10 ஆண்டுகளில் நடப்படும் என்று அறிவித்தார்கள். அன்பு கூர்ந்து நீங்கள் மனதில் இந்த செய்தியை நிறுத்திக் கொள்ள வேண்டும். 10 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் 260 கோடி மரங்கள் நடப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
அது எங்கேயெல்லாம் நடப்பட வேண்டும் என்கின்ற வகையிலான ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. அதில் 90 கோடி மரங்கள் 11,729 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள வனங்களில் நட வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற வனப்பரப்பு 11,729 சதுர கிலோமீட்டர். இந்த 11,729 சதுர கிலோமீட்டரில் 90 கோடி மரங்கள் நடப்பட வேண்டும். மீதம் இருக்கிற காலி இடங்கள், விவசாய நிலங்கள், இந்த இடங்களில் நடப்பட வேண்டிய மரங்களின் எண்ணிக்கை 175 கோடி. ஆக இந்த 175 கோடி விவசாய நிலங்களிலும் வனங்களை தவிர்த்த மற்ற இடங்களிலும் நட வேண்டும் என்கின்ற வகையில் இலக்கு நிர்ணயித்து, அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு மட்டும் 2 கோடியே 80 லட்சம் மரங்களை தமிழ்நாட்டில் நட்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலான சாதனை படைத்திருக்கிறார்கள். அப்படியானால் இந்த 260 கோடி மரங்கள் நடப்படுவது எப்போது? ஒரு ஆண்டுக்கு 2 கோடியே 80 லட்சம் மரங்கள் அரசின் சார்பில் நடப்பட்டிருக்கிறது என்றால் இந்த 260 கோடிக்கு ஏறத்தாழ இது எத்தனை சதவிகிதம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? 10 ஆண்டுகளில் இது நிறைவுறாது. எனவேதான் பொதுமக்களுடைய பங்களிப்பும் அந்த மரங்களில் நடப்படுகிற நிகழ்வுக்கு நிச்சயம் இருக்க வேண்டும். பொதுமக்களின் பங்களிப்பு என்று வருகிற போது அனைத்து தரப்பு வயதினரும் இதில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில்தான் பசுமை சைதை மாணவர்களிடையே இந்த விழிப்புணர்வை தொடங்கி இருக்கிறது. பசுமை சைதையின் சார்பில் இங்கே நடப்படுகிற இந்த 300 மரங்களினால் 260 கோடி என்கின்ற இலக்கை உடனடியாக எட்டிவிடுமா என்று யாரும் கேட்கலாம். நிச்சயம் முடியாது. 260 கோடியில் இந்த 300 மரங்கள் என்பது எங்கேயோ இருக்கிறது. ஆனாலும் இதனுடைய நோக்கம் அரசு நந்தனம் கலைக்கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் நீங்கள் எடுக்கிற முன்னெடுப்பு, உங்களால் செய்யப்படுகிற விழிப்புணர்வு, உங்களால் நடத்தப்படுகிற இந்த சாதனை தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள், அதாவது தமிழ்நாட்டில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கை 13,11,851 பேர். கலைக்கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் மட்டும் 13,11,850 பேர், 51 பேர். பொறியியல் கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை 6,58,563 பேர். மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் படிக்கிற மாணவர்களின் எண்ணிக்கை 78,520 பேர். சட்டக்கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் எண்ணிக்கை 16,798 பேர். ஆக இந்த ஒரு 4-5 பிரிவுகளில் மட்டும் கலைக்கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், சட்டக்கல்லூரிகள், இந்த 5 பிரிவுகளில் 4 பிரிவுகளில் மட்டும் உயர்கல்வியில் பயில்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை 20,65,732 பேர். ஆக இன்றைக்கு இந்த ஒரு 300 பேர் எடுக்கிற இந்த முன்னெடுப்பு 20 லட்சத்தையும் தாண்டிய உயர்கல்வி மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு தான் நம்முடைய இந்த அரசு கல்லூரி மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியை இங்கே முன்னெடுத்திருக்கிறீர்கள். அதற்காக நான் தனிப்பட்ட வகையில் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும், யாரெல்லாம் முதலாம் ஆண்டு மாணவர்கள் இந்த மரக்கன்று நடுவதில் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது நண்பர் பாலா முதல்வரை அணுகி பெயர்களை தாருங்கள் என்று கேட்ட நேரத்தில் 300 பேர் 300 மரங்களை இங்கே நடலாம், அந்த அளவுக்குத்தான் இடம் இருக்கிறது என்கின்ற வகையில் 300 மரங்கள் என்று பெயர் கொடுத்த கேட்க சென்றபோது மாணவர்கள் விரும்பி 360க்கும் மேற்பட்டவர்கள் பெயர் தந்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தி உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. முதலாம் ஆண்டு படிக்க வருகிற மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புறங்களிலிருந்து படிக்க வருகிற மாணவர்கள், இந்த மாணவர்களுக்கு இருக்கிற அக்கறை, உண்மையிலேயே இயற்கையின் மீது இருக்கிற உங்களுக்கு காதல், 360க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு உங்களுடைய பெயர்களை தந்திருக்கிறீர்கள் என்றால் உண்மையில் இந்த மேடையிலிருந்து உங்கள் பாதங்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒரு இயற்கை மீதான உங்களுக்கான காதல், இந்த சுற்றுச்சூழலியல் மீதான உங்களுக்கு ஆர்வம் நிச்சயம் எதிர்காலத்தில் இந்த மண்ணை எவனாலும் மலடாக்க முடியாது என்பதற்கு சான்று இந்த நிகழ்வு. இந்த மண் மலடாகி கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் வயநாடு இன்றைக்கு 400க்கும் மேற்பட்டவர்களை மண்ணுக்குள் புதைத்திருக்கிறது. இந்த மண் மலடாகி கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் அடிக்கடி பேரிடர்கள் நிகழ்கிறது, வெள்ள சேதங்கள் நிகழ்கிறது, புயல் பூகம்பங்கள் வருகிறது, நிலச்சரிவுகள் வருகிறது, ஆயிரக்கணக்கானவர்களை கொத்து கொத்தாய் மண்ணுக்கடியில் கொண்டு போய் சேர்க்கிறது. எனவே எதிர்காலத்தில் நம்முடைய சந்ததியினர் அந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாக கூடாது என்கின்ற வகையிலான இந்த மேடையில் இருக்கிறவர்களுடைய முன்னெடுப்புக்கு எதிரில் இருக்கிற மாணவர்களின் இந்த ஒத்துழைப்பு என்பது மிகப்பெரிய அளவில் பாராட்டுக்குரியது.
இங்கே 300 மரங்களிலும் ஒவ்வொருவருடைய பெயர் பதிக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் இந்த மரத்தை இப்பொழுது நடவிருக்கிறீர்களோ அவர்களுடைய பெயர் அந்த மரத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஓராண்டு காலம் இந்த மரத்தை நீங்கள் கண்காணித்தால் போதும். பெரிய அளவில் பராமரிக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், வடகிழக்கு பருவமழை நெருங்கி கொண்டிருக்கிற சூழலில் நாம் நடுகிறோம். ஈரப்பதம் மண்ணில் நன்றாக இருக்கிற சூழலில் நடுகிறோம். எனவே பெரிய அளவில் நீங்கள் தினந்தோறும் தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு 2-3 மாத காலம் இந்த மரம் வேரூன்றி விட்டால் நீங்களே நினைத்தாலும் இந்த மரத்தை அழிக்க முடியாது. எனவே இந்த 2-3 மாத காலம் நீங்கள் சரியாக இதை கண்காணித்து பராமரித்து அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து கொண்டிருந்தாலே போதும். அடுத்த ஆண்டு இதே நாளில் இங்கேயே ஒரு மேடை போட்டு இந்த 300 மாணவர்களுக்கும் பசுமை காவலர் என்கின்ற ஒரு விருதுகள் பசுமை சைதை அமைப்பின் சார்பில் வழங்கப்படும் என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அப்படித்தான் இன்றைக்கு சைதாப்பேட்டை முழுவதிலும் நடப்பட்டிருக்கிற மரங்கள் இன்றைக்கு அவர்களுக்குரியவர்களுக்கு அந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரியை பொறுத்தவரை இனிய நண்பர்கள் தாயகம் கவியவர்களாக இருந்தாலும் அன்பிற்கினிய நண்பர் மகேஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் எடுத்து சொன்னதைப் போல இந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் எந்த அளவுக்கு சிறப்புக்குரியவர்கள் என்பதை கடந்த காலங்களில் நடைபெற்ற நிகழ்வுகளை பார்த்தால் தெரியும். நண்பர் தாயகம் கவி பழைய மாணவர்தான். இன்றைக்கு திமுக கழகத்தின் முன்னணி தலைவர்களில் ஒருவர். இன்றைக்கு 2வது முறை சட்டமன்ற உறுப்பினராக ஆகியிருப்பவர். இப்படிப்பட்ட ஆளுமைகள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். அந்த பெயர்களை படித்தால் நீண்ட நேரமாகும். அந்த வகையில் இந்த கல்லூரியிலிருந்து சென்றவர்கள் அன்பிற்கினி இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற இனிய சகோதரர் சொர்க்கோ அவர்கள் கூட இந்த கல்லூரியிலிருந்து ஏராளமான டாக்டர்களை உருவாக்கி இருக்கிறார். PhD டாக்டர்களை உருவாக்கி இருக்கிறார். இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற பேராசிரியர்கள் ஏராளமான ஏழை எளிய மாணவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு தொடர்ந்து பல்வேறு வகையிலான கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதற்கான காரணம், ஒரு மாணவனுக்கு கல்வியை தந்தால் அவனுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தந்ததாக பொருள் என்கின்ற வகையில் இந்த கல்லூரி ஒரு மிகப்பெரிய அளவிலான சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய இந்த கல்லூரியின் முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருந்தவர். அவர் என்னிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார். நான் சட்டமன்ற உறுப்பினரான உடனே என்னிடத்தில் அவர் வைத்த கோரிக்கை, இங்கே ஒரு புதிதாக ஒரு 3 பாடப்பிரிவுகள் உருவாக்கப்பட வேண்டும். BCom accounts and finance, BSc statistics, அதேபோல் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கின்ற ஒரு 3 பாடப்பிரிவுகள் இங்கே புதிதாக உருவாக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தார். நான் உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்முடி அவர்களிடத்தில் சொல்லி உடனடியாக 3 புதிய பாடப்பிரிவுகள் இந்த கல்லூரியில் உருவாக்கப்பட்டது. அந்த 3 பாடப்பிரிவுகளைச் சேர்ந்த மாணவர்கள் அநேகமாக இப்பொழுது 3ஆம் ஆண்டு பயின்று கொண்டிருப்பார்கள் என்று கருதுகிறேன். அப்பொழுது வந்தபோதுதான் இந்த கல்லூரியின் முதல்வர் ஒரு கோரிக்கை வைத்தார். இங்கே ஒரு ஆடிட்டோரியம், கலையரங்கம் ஒன்று வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் போது, பட்டமளிப்பு விழா போன்ற நிகழ்வுகள் நடத்தப்படும் போது, இலக்கிய விழாக்கள் நடத்தப்படும் போது, மாணவர்களுக்கான இந்த கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் என்று சொல்வார்களே, அது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் போது இது போன்று வெட்ட வெளியில் தான் நடத்த வேண்டியிருக்கிறது, ஒரு கலையரங்கம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தார். அப்பொழுது என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 1.5 கோடி ரூபாயை தந்து ஒரு கலையரங்கம் கட்ட அன்றைக்கு உத்தரவிட்டோம். அந்த 1.5 கோடி ரூபாய் கலையரங்க பணி தொடங்கிய உடனே இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய துணை மேயர் மகேஷ்குமார் அவர்கள் இந்த கலையரங்கம் குளிர்சாதன வசதி செய்யப்பட்டால் நன்றாக இருக்கும், எனவே சட்டமன்ற உறுப்பினர் அதற்கான நிதியையும் தர வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னார்கள். அந்த வகையில் அதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு 3 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டில் ஒரு அதிநவீன கலையரங்கம் ஒன்று இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. நேற்று காலையும் நேற்று இரவும் நான் 2 முறை வந்து அந்த கலையரங்கத்தை பார்த்தேன். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஏறத்தாழ ஒரே நேரத்தில் 1200 மாணவர்கள் அமரக்கூடிய வகையிலான ஒரு மிக சிறப்பான கலையரங்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுப்பணித்துறையை சேர்ந்த அலுவலர்கள் சொன்னார்கள், இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது வெளியிலிருந்து நாற்காலிகளை கொண்டு வந்து உள்ளே போட்டுக் கொள்ளலாம் என்றார்கள். நான் உடனடியாக இடைமறித்து கலையரங்கத்தை கட்டிவிட்டு நாற்காலிகளை வெளியிலிருந்து வாடகைக்கு எடுத்து வந்து நிகழ்ச்சி நடத்துபவர்கள் வெளியிலேயே நடத்தி கொள்வார்கள், இங்கே யாரும் வரமாட்டார்கள். எனவே நிரந்தரமான இருக்கைகள் அமைவதற்கு இன்னமும் கூடுதலாக எவ்வளவு செலவாகுமோ அதற்கான திட்ட மதிப்பீட்டை தயாரித்து தாருங்கள். இந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அதையும் ஒதுக்குகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அதற்காக இன்றைக்கு திட்ட மதிப்பீடுகளும் தயாரிக்கும் பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், இது போன்ற கல்லூரிகளின் வளர்ச்சி தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் முதல்வன் என்கின்ற திட்டம் குறித்து நம்முடைய கல்லூரியின் முதல்வர் சொன்னார். 16 வகையான அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் என்கின்ற வகையிலான அந்த திட்டங்களின்படி இன்றைக்கு கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டில் 28 லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். 28 லட்சம் இளைஞர்களில் 461 பேர் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மூலம் வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் வெளி மாவட்டங்களிலும் IIT, NIT போன்ற உயர்கல்விகளில் சேர்வதற்கு ஆணைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தந்தார். இவை அனைத்தும் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் சாதித்த சாதனைகள். ஆக அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கொள்கையாகவே சொல்லிக் கொண்டிருப்பது, அரசு பள்ளிகளில் படிப்பது என்பது அரசு பள்ளிகளை பொறுத்தவரை இது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று சொல்லுகிற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு 28 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மூலம் தரப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். மாணவிகள் யாரெல்லாம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்தார்களோ அவர்களெல்லாம் உயர்கல்விக்கு சேர்கிற போது மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அந்த திட்டத்தின்படி இளங்கலை வகுப்புகளை படிக்கிற மாணவர்களுக்கு கலைக்கல்லூரிகளில் படிப்பவர்கள் 36 மாதம் 36,000 ரூபாயும், பொறியியல் கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு 48 மாதத்திற்கு 48,000 ரூபாயும், மருத்துவக் கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு 60 மாதங்களுக்கு 60,000 ரூபாயும் தருகிற ஒரு திட்டத்தை தொடங்கி அந்த திட்டத்தின்படி கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் தமிழ்நாட்டில் 4,81,075 மாணவிகள் இன்றைக்கு அந்த தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 4,81,075 மாணவிகள் என்றால் 4,81,075 குடும்பங்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தின் வாயிலாக பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மாணவர்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். மாணவிகளுக்கு மட்டுமே தரப்படுகிற இந்த உதவித்தொகை மாணவர்களாகிய எங்களுக்கும் தரப்பட வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த கோரிக்கையும் ஏற்று கடந்த வாரம் கோவையில் ஒரு நிகழ்ச்சியின் மூலம் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டத்திற்கான பெயர் தமிழ் புதல்வன் என்கின்ற பெயரோடு அந்த திட்டத்தை தொடங்கினார். அந்த திட்டத்தின்படி தமிழ்நாடு முழுவதிலும் இன்றைக்கு 3,78,000 மாணவர்களுக்கு 380 கோடி ரூபாய் மதிப்பில் மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற அந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இது செய்தி. ஆனால் இன்னும் ஒரு செய்தி, மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டில் நான் ஏற்கனவே சொன்ன ஆயிரக்கணக்கான கலைக்கல்லூரிகள் இருக்கிறது. ஆனால் எந்த கல்லூரியிலும் ஒரு கல்லூரியில் இவ்வளவு பேர் இந்த உதவித்தொகையை பெறப்போவதில்லை என்கின்ற அளவில் அதிகப்படியான உதவித்தொகையை பெற்ற கல்லூரியாக நந்தனம் அரசு கலைக்கல்லூரி இருக்கிறது.
நம்முடைய முதல்வரிடத்தில் கேட்டேன், எவ்வளவு பேர் இந்த கல்லூரியிலிருந்து அந்த தொகை பெறவிருக்கிறார்கள் என்று கேட்டேன். அவர் மகிழ்ச்சியோடு சொன்னார், 1189 பேர் இந்த கல்லூரியிலிருந்து மட்டும் இன்றைக்கு மாணவர்கள் மாதந்தோறுமான அந்த 1000 ரூபாயை பெறவிருக்கிறார்கள். அப்படியானால் தமிழ்நாட்டிலேயே அதிக அளவில் 1000 ரூபாய் ஊக்கத்தொகையை பெறவிருக்கிற மாணவர்களை உள்ளடக்கி இருக்கிற கல்லூரி நந்தனம் கலைக்கல்லூரி. இந்த கல்லூரியில் ஏற்கனவே கடந்த வாரம் நம்முடைய தாயகம் கவி வந்து ஒரு 5 பேருக்கு கொடுத்து அந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த 1189 பேரில் இதுவரை அனுமதி கிடைக்கப்பெற்றிருப்பது 103 பேருக்கு. இந்த வகையில் இப்போது ஒரு 84 மாணவர்கள் இங்கே இந்த மேடையின் மூலம் இந்த ஆணைகளை பெறவிருக்கிறார்கள். இந்த மேடையில் நான் உரையாற்றியதற்கு பிறகு அந்த 83 மாணவர்களுக்கும் 84 மாணவர்களுக்கும் இந்த ஆணைகள் தரப்படவிருக்கிறது. அதேபோல் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ஒரு 100 கணினிகளை இந்த கல்லூரிக்கு தந்திருக்கிறார்கள். கடந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது பெருமதிப்பிற்குரிய சொற்கோ அவர்கள் என்னிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்து இந்த கல்லூரியில் கணினிகள் வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்தார். அப்பொழுது நான் ஒரு 30 கணினிகளை சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் ஒரு நண்பர்களிடத்தில் பெற்று இந்த கல்லூரிக்கு தந்தேன். இன்றைக்கு இதே கல்லூரியில் ஒரு 100 கணினிகள் இன்றைக்கு CSR மூலம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. CSRஐ நானும் கல்லூரியின் முதல்வரும் அந்த இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷனை இப்பொழுது கேட்டுக்கொண்டோம். இன்னமும் இந்த கல்லூரிக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், கல்லூரியின் முதல்வர் எந்த விண்ணப்பத்தை தந்தாலும் எங்களுடைய நிறுவனம் நிறைவேற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறது என்று சொன்னார். எனவே கல்லூரியின் முதல்வர் இது வேண்டுமா இன்னும் என்ன வேண்டுமானாலும் நீங்கள் இந்த கல்லூரிக்காக சொல்லுங்கள், நானும் சம்பந்தப்பட்ட அந்த இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிர்வாகத்துக்கு சொல்லி அவருடைய CSRஐ முழுமையாக இங்கே பயன்படுத்திக் கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி இந்த கல்லூரியின் வளர்ச்சி, நேற்று இரவு கூட நான் வந்தவுடன் நம்முடைய முதல்வர் சொன்னது, இங்கே ஒரு அலங்கார நுழைவாயிலும் பக்கத்தில் ஏற்கனவே ஒரு வழி இருந்தது, அது மூடப்பட்டிருக்கிறது, அதையும் திறந்தால் மிக நன்றாக இருக்கும் என்கின்ற வகையில் கோரிக்கை வைத்திருக்கிறார். அது நிச்சயம் அந்த துறை செயலாளரிடத்தில் நேற்றைக்கு எடுத்து சொன்னோம். இந்த 2 இடங்களையும் திறந்து அதையும் சீர்படுத்தி அங்கேயும் ஒரு நுழைவாயிலை அமைத்து இன்கேட் அவுட்கேட் என்கின்ற வகையில் கல்லூரிக்கு 2 வாயில்களை அமைத்து செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். காரணம், 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயில்கிற கல்லூரி என்பதால் இந்த வசதிகளை செய்ய வேண்டும் என்று நேற்றைக்கு நம்முடைய கல்லூரி கல்வித்துறை செயலாளரிடத்தில் பேசினேன். அவரும் கூட ஏதாவது இந்த அவர்களுடைய துறையின் சார்பில் செலவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயம் அதுவும் கூட நடக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி வருகை தந்திருக்கிற மாணவ மாணவிகளாகிய உங்களுக்கு இங்கே இப்போது நீங்கள் நட்டிருக்கிற மரம் 3 ஆண்டுகள் முடித்து நீங்கள் பட்டங்களை பெற்று வெளியில் செல்கிற போது இந்த மரத்தடியில் நின்று அண்ணாந்து பார்த்து ஒரு புகைப்படம் எடுத்து, நான் நட்ட மரம் நன்கு வளர்ந்திருக்கிறது, நான் நட்ட மரம் பலன் அளித்து கொண்டிருக்கிறது, நான் நட்ட மரத்தில் நான் மட்டுமல்ல இன்னமும் எதிர்காலத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் பயன்பெறவிருக்கிறார்கள் என்கின்ற மகிழ்ச்சியோடு அந்த மரத்தை ஆறத் தழுவி வணங்கிவிட்டு செல்லுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.